மகாபெரியவாச்சரணம். திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் என்று சொல்கிறோம் இல்லையா? எதற்காக எப்படி இந்த ஆருத்ரா தரிசனம் என்ற பெயர் வந்தது அப்படின்னா, தமிழ் மொழியில நம்ம திருவாதிரை அப்படின்னு சொல்றோம். வடமொழியில் இதற்கு என்ன பெயர் என்றால் ஆர்த்ரா அப்படின்னு பேர். இதுதான் வந்து ஆருத்ரான்னு மாறிச்சு. இதைத்தான் நம்ம வந்து ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த நாளில் என்ன பண்றோம், மார்கழி மாதம் எல்லா சிவாலயங்களையும் ஆருத்ரா தரிசனம் சொல்லிட்டு அவ்வளவு அழகாக பூஜை செய்கிறோம். இப்போ நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, அப்போ சிவனுக்குரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். எப்படி ராமனுக்கு ஜென்ம நட்சத்திரம் புனர்பூஷம், கிருஷ்ணனுக்கு ரோஹிணி, முருகனுக்கு விசாகம் அப்படின்னு சொல்ற மாதிரி, அப்ப திருவாதிரை அப்படின்னு சொல்றது சிவன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு நினைப்போம். ஆனா எப்படி அது சாத்தியம் அப்படின்னு நம்ம கேட்போம். ஏன் அப்படின்னா, சிவபெருமானை சொல்லும் பொழுது பிறப்பே எடுக்காதவர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதனால் தானே அந்த அடி முடி கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையும் சொல்லுவோம். இந்த ஆதியும் அந்தமும் இல்லாதவர் அப்படின்னா அவருக்கு ஜனனமும் இல்லை, மரணமும் இல்லை. எங்கு அவதாரம் எடுத்தாலும் அந்த நொடியில் ஒரு அவதாரத்தை காண்பிப்பார். யாருக்குமே மகனாக பிறந்ததாக அப்படி ஒரு புராணத்தில் வரலாறுகள் நமக்கு கிடையாது. அப்ப பிறப்பே எடுக்காத சிவபெருமானுக்கு இந்த பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு திருவாதிரை அப்படின்னு சொல்றோமே. ஏன் அப்படின்னா, சங்க இலக்கியமான சிலப்பதிகாரத்துல சிவபெருமானை எப்படி சொல்லும் அப்படின்னா, பிறவாய் யாக்கையை பெற்றான் பெரியோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதற்கு என்ன ஒரு வரலாறு உண்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அங்கே தன் பக்தனுக்காக அவர் காட்டிய காட்சி, அந்த களி சொல்றோமே திருவாதிரை களி, அதற்காக ஒரு காரணம். இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த திருவாதிரையை நம்ம சொல்றோம். அப்போ இதுக்கு கதை எப்படி வரும் அப்படின்னா, சேந்தனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விறகு வெட்டி, இவர் எங்க இருக்கார் அப்படின்னா சிதம்பரம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல இருக்கார். அவர் சிறந்த சிவனடியார். சிவனடியார்லாம் என்ன பண்ணுவாங்க, தினமும் யாராவது ஒரு சிவனடியாருக்கு உணவளித்து அப்புறம்தான் அவங்க வந்து உணவு அருந்துவாங்க. இப்போ ஒரு நாள் என்ன ஆச்சு, சிவபெருமானுடைய திருவிளையாடல் ஆரம்பமாகிவிட்டது. அன்று அதிகமாக மழை பெய்கிறது. அப்ப என்ன ஆகும், விறகுகள் எல்லாம் ஈரமாயிரும். அப்ப அன்னைக்கு அவரால் விறகு வந்து விற்க போக முடியல. விறகு வித்தாதானே காசு வரும், அதை வச்சு தானே அரிசி வாங்கி அதுக்கப்புறம் தானே அடியார்களுக்கு உணவு படைக்க முடியும். அதனால் அவர் என்ன பண்றாரு, சென்று சிவபெருமானுக்கு நம்ம கொடுக்கணும், ஏதாவது நம்ம கொடுக்கணும் அப்படின்னா கையில் இருக்கக்கூடிய கேழ்வரகுல களி கின்றார். களி செஞ்சு அதற்காக சிவனடியாரை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். ஆனா யாருமே வரல. எதற்காக அப்படின்னா சிவபெருமானுடைய லீலை, அவர்தான் வர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார் இல்லையா? இப்ப அந்த பக்தியை சோதிக்கிறார். மனம் நொந்த சேந்தனாருடைய பக்தியை இப்ப வந்து உலகுக்கு உணர்த்த விரும்புகிறார். நடராஜ பெருமான் ஒரு சிவனடியார் வேடத்துல அவருடைய வீட்டுக்கு வருகிறார். அப்ப சேந்தனார் என்ன பண்றார், ரொம்ப சந்தோஷப்பட்டு சிவனடியாருக்கு களியை படைக்கிறார். அந்த சிவனடியாராக வந்த சிவபெருமானும் களியை மிக விருப்பமாக உண்டது மட்டுமில்லாமல் எஞ்சி இருந்த களியை என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு அடுத்த வேளை உணவுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனாராம். அப்ப சேந்தனார் வீட்டுக்கு களியுண்ண நடராஜ பெருமான் வந்த அந்த தினம்தான் மார்கழி மாத திருவாதிரை நாள். அப்ப அதற்காகத்தான் அந்த களி படைக்கப்படுகிறது. ஆக ஆருத்ரா தரிசனம் பிறந்த கதையும் இதுதான், அந்த களி எதற்காக படைக்கிறோம் என்று சொல்லக்கூடிய கதையும் இதுதான். நம்முடைய குழந்தைகள் காரணம் கேட்பார்கள் இல்லையா, அவர்களுக்கு இந்த காரணத்தை சொல்லிவிட்டால் அடுத்தது அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த பக்திக்கு ஒரு வித்தாக அவர்கள் மனத்தில் என்ன எண்ணம் தோன்றும் என்றால், நாமும் இதுபோல் இறைவனுக்கு அமுது படைத்து உண்ண வேண்டும், அடுத்தவர்களுக்கு இதுபோல் தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஆலமரம் போல் அப்படியே பெரிய விருட்சமாக வளர்ந்து அனைவருக்கும் நிழல் தரக்கூடிய வகையில் நல்ல எண்ணங்களை உருவாக்கும். மகாபெரியவாச்சரணம்.